இங்க வாங்களேன், இங்க வாங்க, இங்க வாங்களேன்.
அங்கே பாருங்க, பின்னாடி ஜோட்டி பாருங்க அவங்களுக்கு.
இங்க பாருங்க, கை அங்க இருக்கா?
கை எங்க இருக்கு? காலு.
கரங்கு மாமா, ஓ ஓ கரங்கு மாமா, கரங்கு மாமா, ஓ.
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ எதுக்குன்னா வந்து உங்கள் லட்டு ஸ்ரீவாணி வந்து தலை வாரத்துக்கு ரொம்ப அடம் பிடிக்கிறாங்க, ரொம்ப சேட்டை பண்ணுறாங்க, தலை வர மாட்டுறாங்க, சட்டை போட மாட்டுறாங்க, அதுக்கப்புறம் வந்து தண்ணிலேயே இருக்கணுன்றாங்க, ஜில்லுன்னு தண்ணி இருந்தால் போதுன்றாங்க, காற்று வேணும்ன்ட்டு ரொம்ப அடம் பிடிக்கிறாங்க. இன்றைக்கி அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சீப்பு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. எனக்கு வந்து வீட்டில் ஆள் இல்லை வீடியோ எடுக்கிறதுக்கு. அம்மா வந்து இன்றைக்கி வந்து கோவிலுக்கு போயிருக்காங்க. மாமா வண்டி தான், மாமாவால் எடுக்க முடியாதுன்னு ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். அதனால் வந்து அவங்க இன்றைக்கி வந்து சீப்பு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க, ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க, பூ எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க, லப்பர் பேண்ட் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. சரி வாங்க நீங்களே பாருங்கள், அவங்க வந்து எவ்வளோ ஒரு அழகாக ஜடை போட்டிருக்காங்க, ஜோட்டி எவ்வளோ அழகாக போட்டிருக்காங்க, நீங்களே பாருங்க. ஹலோ ஹாய் சொல்லுங்க.
இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க.
ஸ்ரீவாணிக்கு பூ எப்படி இருக்கு? முன்னாடி மட்டும் பார்க்காதீங்க, பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து ஷாக் ஆயிடுவீங்க.
என்ன ஐயோ போஸ்ல காட்டுறாங்க.
ஸ்ரீவாணி இங்க வா, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க ஸ்ரீவாணி, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க.
அப்பாண்ட போ, அப்பாண்ட போ, அப்பாண்ட போ. அங்கே பாருங்க பின்னாடி ஜோட்டி பாருங்க அவங்களுக்கு.
இங்க பாருங்க பின்னாடி எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க, மறக்காம. செம்மையா இருக்கு. ஸ்ரீவாணி எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்க. தங்கம் எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்க.
அது வந்து அவங்க ஸ்நாக்ஸ் டப்பாவும், அதனால ஸ்நாக்ஸ் எடுக்க வந்திருக்காங்க.
அங்க எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்க. ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் ஸ்ரீவாணி பேசுறேன். ஆஹ் எப்படி எங்க பாருங்க, நானா தலை எங்க இருக்கு? தலை எங்க இருக்கு? அங்க காட்டு, அங்க காட்டு, அங்க காட்டு. தலை அங்க இருக்கான். சரி சரி சரி, வாய் எங்க இருக்குன்னு காட்டு, வாய் எங்க இருக்குன்னு அங்க காட்டு, அங்க காட்டு, அங்க காட்டு.
அதை காட்டு,
அவங்க அங்க பார்த்து காட்டுங்க, அங்க பார்த்து காட்டுங்க.
வீடியோல காட்டுங்க, வீடியோல காட்டுங்க.
ஆஹ் வாய் எங்க இருக்கா?
மூக்கு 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 மூக்கு.
மூக்கு எங்க இருக்கு? சரி, காது எங்க இருக்கு சொல்லு, காது எங்க இருக்கு சொல்லு, காது எங்க இருக்கு சொல்லு. ஆஹ் காது அங்க இருக்கா? காமிச்சுட்டா பாருங்க.
சரி ஸ்ரீவாணிமா, சும்மா நாத்தடிக்குது, நாத்தடிக்குது.
ஆஹ் நாத்தடிக்குதான். நானா நாத்தடிக்குது, மூக்கு முடிக்குங்க. அங்க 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 பாருங்க, நாத்தடிக்குது, மூக்கு முடிக்கிறாளாம்.
கை எங்க இருக்கு? கை எங்க இருக்கு? கை எங்க இருக்கு?
ஆஹ் கை அங்க இருக்கா?
காலு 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 எங்க காலு?
சரி இப்ப பாருங்க ஸ்ரீவாணி ஒரு டான்ஸ் ஆடலாமா? டான்ஸ் டான்ஸ். குரங்கு மாமா, ஓ ஓ குரங்கு மாமா, குரங்கு மாமா,
இப்படி ஆடுங்க, இப்படி திரும்பி ஆடுங்க.
குரங்கு மாமா, ஓ ஓ குரங்கு மாமா, குரங்கு மாமா, ஓ ஓ குரங்கு மாமா.
குரங்கு மாமா விருந்துக்கு இங்க வந்தாரா, டவுசர போட்டுக்கிட்டு இங்க வந்தாரா, குரங்கு மாமா.
மறக்காம
ஓ உக்காஞ்சி டான்ஸ் ஆடுறாங்க. ஆ சார், குத்தடி குத்தடி கண்ணை மாடுங்க, குத்தடி குத்தடி கண்ணை மாடுங்க. ஸ்டேனி ஸ்டேனி தோ. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா இன்னைக்கு வந்து இந்த மாதிரி தான் அமக்களும் சேட்டை பண்ணிட்டு இருக்காங்க. பாப்பா பண்ணுற சேட்டை யாராருக்கு பிடிக்குதோ அவங்கெல்லாம் மறக்காம பாப்பாவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க, ஒரு கமெண்ட்ஸ் போட்டுருங்க. பிங்கா நான் பிங்காக்கா எங்கே இருக்காங்க?
டிங்கா பிங்காக்கா எங்க இருக்காங்க? போங்க போங்க, டிங்கா பிங்காக்காண்ட போங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க, டக்குன்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே பாய் பாய் சொல்லுங்க.
ஸ்ரீவாணி பாய் சொல்றேங்க.
ஆ பாய் சொல்லிட்டாங்க. பாய்.
முத்தா குத்துருங்க.
ஆ முத்தா, ஆ முத்தா.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமா.